ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
Mesham Rasi Palan மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய நாள் மேஷம் ராசிக்காரர்களுக்கு நெருக்கமான உறவுகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறும் சக்தி வழங்கும் நாளாக அமையும். நேர்மறை சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் நம்பிக்கை மேம்படும். இழுபறியாக இருந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். சவாலான வாதங்களை சாமர்த்தியத்துடன் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். உயர்வு நிறைந்த நாள். ஒன்று. நெருக்கமான உறவுகள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் முன்னேறும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்பார்கள். தொழிலிலும் குடும்பத்திலும் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத உதவிகள் கிடைக்கலாம். உறவினர்களின் ஆதரவால் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இரண்டு. நேர்மறை சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு உந்து சக்தியை அளிக்கும். எதிர்பார்த்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சந்தர்ப்பங்களை சாதகமாக பயன்படுத்துவீர்கள். அழுத்தமான சூழ்நிலைகளில் அமைதியுடன் செயல்பட வேண்டும். நீண்ட நாள் திட்டங்களை செயல்படுத்த சிறந்த நாள். மூன்று. உடன்பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சகோதரர்கள் இடையே நல்ல அனுசரிப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். புதிய திட்டங்களை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். சகோதரர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும். குடும்ப உறவுகளை சீர் செய்ய உகந்த நாள். நான்கு. பெருந்தன்மையான செயல்பாடுகளால் நம்பிக்கை மேம்படும். தன்னம்பிக்கையான ஒரு எண்ணம் மனதில் உருவாகும். சிலருக்கு சமூக பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். உறவினர்களிடம் உங்கள் தொலைநோக்கை பகிர்வீர்கள். முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை தைரியமாக தொடங்குவீர்கள். நல்லிணக்கமான உறவுகளை உருவாக்குவீர்கள். ஐந்து. இழுபறியாக இருந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய வேலைகளை கவனமாக முடிப்பீர்கள். தொழிலில் ஏற்கனவே இருந்து வந்த இடையூறுகள் நீங்கும். முடிவு செய்ய முடியாமல் இருந்த விஷயங்களில் தெளிவு கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு வரும். தொடங்கிய வேலைகளை முழுமையாக முடிக்க சிறந்த நேரம். ஆறு. சவாலான வாதங்களை சாமர்த்தியத்துடன் வெற்றி கொள்வீர்கள். உங்கள் திறமையால் எதிர்பாராத இடங்களில் வெற்றி பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக நடந்து வந்த வாதங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவு வரும். உங்களது புத்திசாலித்தனமான அணுகுமுறை எதிரிகளை வெல்ல உதவும். உங்கள் கருத்துக்கள் பரப்பப்பட்டு முக்கியமான முடிவுகளை எடுக்க வழிவகுக்கும்.
தொழிலில் போட்டிகளை சமாளிக்கும் திறன் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிசிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பரணி, நம்பிக்கை மேம்படும். கிருத்திகை, வெற்றிகரமான நாள். இன்று செய்ய வேண்டியவை. உறவினர்களுடன் நல்லுறவை பேணுங்கள். முடிவுகளை சரியான நேரத்தில் எடுங்கள். தொழிலில் புதிய முயற்சிகளை தொடங்குங்கள். சமரசங்களை சமாளிக்க புத்திசாலித்தனமாக செயல்படுங்கள். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகளை முடிக்க முயலுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அசாதாரணமாக ஆவேசம் அடைய வேண்டாம். சிறிய வாக்குவாதங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். திடீர் முதலீடுகளை செய்ய முனைவதை தவிர்க்கவும். முடிவுகளை உணர்ச்சி வசப்படாமல் எடுங்கள். உறவினர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க வேண்டும்.